ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. கலியென்ற யுகத்தின் காலக்கெடு அது முடிந்த பின்பும் அதனை நல்யுகமாக யாம் தொடர்கின்றோம் என்று காலத்தை நீட்டி கொண்டிருக்கின்ற சித்தனே, உம்மை வாழ்த்த யாம் கலைக்கோட்டு மாமுனியாய் வந்தமர்ந்தோம். கலைக்கோட்டான் யாம் உம்மை வாழ்த்த பேரானந்தம் கொண்டு யுகமாற்றத்திற்கென்ற உருவாக்கப்பட்ட ஆதி இறை நூல் என்ற அற்புத ஆயுதத்துக்குள் யாம் ஒரு ஜோதியாய் வந்தமர்ந்திருக்கின்றோம். பல்வேறு தேவ சித்தகணங்களெல்லாம் வாழ்த்த முண்டியடித்து கொண்டிருந்த வேளைதனில் இன்று எமக்கு முதன்மை கொடுத்து அமர வைத்தவனே, உம் கால்களை முத்தமிட்டு உம்மை வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்பவன் சிவத்தின் உரு கொண்டவன். அவனுடைய ஆற்றல் என்பது இவ்வொட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றல். பிரபஞ்ச ஆற்றல் என்பது ஆதியில் எந்நிலையில் இப்பிரபஞ்சம் ஒன்றும் இல்லா நிலைதனிலிருந்து உருவாகியதோ அவ்வாறு அதனுடைய முதல் நிலையில் சுழி நிலையில் ஓர் ஆற்றலும் இல்லாதது போன்று தோன்றும். ஆனால் அந்நிலைதான் இன்று ஒட்டுமொத்த பிரபஞ்சமாக பல்வேறு பரிமாணங்களாக விரிந்திருக்கின்றது. அதுபோல் இன்று சிவமகா வாலை சித்தன் ஒரு சிறு தளத்தில் சிறிய சீடர்களுடைய எண்ணிக்கை, இதற்கு முன்பு இதைவிட சிறிய சீடர்களுடைய பட்டாள எண்ணிக்கையில் அவன் பரிணமித்து கொண்டு வலம் வந்து கொண்டிருந்தான். ஆனால் இன்று பல்வேறு சீடர்கள் அறிந்திருக்கின்றார்கள். இது பல கோடி சீடர்களாக எண்ணிலா கோடி சீடர்களும் உமக்கு நல்நிலையாக உயர்நிலை கொண்ட நூலினை தாங்குகின்ற அளவிற்கு உள்ள சீடர்களும் வந்தமர்ந்து இவ்யுக மாற்றமதை செய்ய போகின்றார்கள் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒன்றும் இல்லா நிலைதனிலிருந்து பிரபஞ்சம் உருவாகியது போல் எளிய நிலைதனில் அகத்தியன் காட்டிய வழியில் அகத்தியனாக பயணித்து அகத்தியனுக்கு அகத்தியனே காட்டிய வழிதனில் பயணித்து அகத்தியன் சுமந்த நூலினை வாலை சித்தனாக சுமந்த அகத்தியனே வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனாய் இவ்வையகமதில் அகத்தியனின் அருள் வடிவு கொண்டவனே, அகத்தியனாய் நீர் நடமாடுகின்ற நிலையை இயல்பு நிலைதனில் ஒவ்வொரு சீடனும் காணத் தவறுகின்றான் தற்சமயம் என்று யாம் உரைக்கின்றோம். உம்மை வாலை சித்தன் சிவஸ்வரூபம், இப்பிரபஞ்சத்தின் அருள் வடிவம், அருமுகனின் வடிவம் என்ற நிலையோடு அகத்தியன் என்றும் உரைக்கின்றோம். ஆனால் உம்மை அகத்தியனாக காண்பவர்கள் வெகு சிலரே என்ற நிலைதனை உணர்ந்திருக்கின்றோம். உம்மையே அனைத்து அவதார நிலைகளாகவும் காண்கின்ற பொழுதும், உம்மையே அனைத்து பிரபஞ்ச வடிவாக காண்கின்ற பொழுதும், உம்மை அகத்தியனாக கண்டு வாலை சித்தனாக வாழும் குருவாக உம்மை ஏற்றுக்கொள்கின்ற பொழுதுதான் அவர்களுக்கு முழு நிலையான பெருநிலை ஆசிகள் உம்மிடமிருந்து வழங்கப்படும் என்ற நிலை உண்மை ஊர்ஜித நிலை என்பதை இக்கணம் உணர்த்த வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம்.
வாலை சித்தன் என்ற ஒரு நிலையை அடைவதற்காக நீர் அணை நீர் அடைந்த இன்ப துன்ப நிலைகள் இருவேறு நிலைகள். இப்பிறவிதனில் மானிடனாக பிறந்தால் இத்தனை கஷ்ட நிலைகளெல்லாம் வரும் என்று தெரிந்தே மனித பிறவி எடுத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். அந்நிலை எதற்காக எடுத்தீர்? யாம் இன்று மனிதனாக பிறந்தால் இக்களி எம் மாயை கலியென்ற மாயைக்குள் யாம் அகப்பட்டு விடுவோம். ஆனால் களிமாயைக்குள் அகப்பட்டால்தான் கலியை அழிக்கின்ற ஓர் உபாயம் கிடைக்கும் என்ற நிலைக்கு பதினோராயிரம் யுகங்கள் தவமிருந்ததையும் மறந்துவிட்டு மனிதனாக பிறந்து பின்பு அகற்றியன் காட்டிய வழிதனில் அகத்தியனாக பயணித்து ஆதி இறைநூலினை தவமாக உள்ளுக்குள் ஏற்று நின்றவனே, இன்று ஆதி இறை நூலாக வலம் வருகின்றவனே, தவசபை அமைத்தவனே வாழ்த்துகின்றோம். இவ்வாறு வலம் வருகின்ற இந்நிலையிலிருந்து இன்னும் பெருமகா இறை நிகழ்வுகள் சிவசபை மட்டுமல்ல, சிவசபை கண்பட்ட இடங்களெல்லாம் சிவசபையின் கண்பட்ட இடம் என்பது சிவமகா வாலை சித்தன் மட்டுமல்ல, சிவமகா வாலை சித்தனோடு இணைந்த உண்மையான சீடர்களுடைய கண்பட்ட இடங்களெல்லாம் சிவசபையின் புண்ணியம் விதைக்கப்பட்டு ஆங்காங்கு கிளை சபைகளும் இல் சபைகளும் இனி வரும் காலங்களில் மிக எளிதாக பரவிவிடும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை அகமாற வாழ்த்துகின்றோம். ஒரு சிறு தீப்பொறிதான் பெரும் காட்டினை அளிக்கின்ற மகா அக்னியாக மாறி நிற்கும். அந்நிலை அதுபோல் இன்று வாலை சித்தன் என்றவன் ஒரு சிறிய ஆசான் போன்று தோன்றலாம். ஆனால் இவன் உரைக்கின்ற உரைகள் இவனிலிருந்து வருகின்ற எக்கணத்திலும் அது சீற்ற உரைகளாக வன்ற பொழுதும் அவை அனைத்தும் சீர்படுத்தும் உயர் ஞானம் கொண்ட உரைகளாகவும் மாறி நிற்கின்ற நிலை எவ்வித ஆசானும் இதுவரை கொண்டு கற்று கொள்ளாத நிலை என்று யாம் உரைக்கின்றோம். சீற்றம் கொண்டு ஒவ்வொரு ஆசானும் தம்மிடமிருக்கின்ற சீடனை தம்மிடமிருந்து அகற்றதான் நினைப்பான். இச்சித்தன் மட்டும்தான் சீற்றம் கொண்டாலும் அதன் மூலம் அவன் வினை அகன்று அவன் தம்மோடு இணைந்து தொடர்ந்து உயர்நிலை கொண்டவனாக மாற வேண்டும் என்ற நிலைதனை உள்ளுக்குள் அகமாற மகிழ்ந்து உரைக்கின்றவன் இச்சித்தன் இவ்வாசான் என்ற நிலைதனை சீடர்கள் உணர்ந்து பயணிக்கின்ற பொழுது அவர்களே உண்மை உயர் சீடர்களாக உம்மோடு இணைந்து யாம் உரைத்தது போல் உலகெங்கும் உம்முடைய சபையை நிறுவுவதற்கு நல் கருவிகளாக அமர்ந்திருப்பார்கள். ஆதி இறைநூல் என்ற அற்புத யுகமாற்ற கருவிதனை அவர்கள் தங்களுடைய ஈசன் படைத்த பஞ்ச இந்திரியம் என்ற கருவிக்குள் சுமந்திருப்பார்கள் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நிலையும் சிவசபையில் ஒவ்வொரு கணமாக பெருநிலைகளாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன.
சூட்சமத்தில் நிகழ்கின்ற நிகழ்வை எல்லாம் சூட்சம கண்கொண்டு காணலாம். சூட்சமமாக சிவமகா வாலை சித்தனின் அடிவணங்கி நிற்கின்ற பொழுது காணலாம், கேட்கலாம் என்ற நிலை உண்மை ஊர்ஜிதம் என்று உணர்த்த வைத்தவனே வாழ்த்துகின்றோம். அவ்வாறு சூட்சம நிகழ்வில் நிகழ்வது என்ன, என்னென்ன நிகழ்கின்றன, ஏதேது நிகழ்கின்றன என்ற நிலையை எல்லாம் சிறுநிலையாக எடுத்துரைக்க அனுமதி கொடுத்தவனே வாழ்த்துகின்றோம். ஒரு சீடன் உயர் சரணாகதி கொண்டது போல் இருக்கலாம், அவனுக்கு உயர் வரநிலைகள் கொண்டது போல் கொடுத்தது போல் இருக்கலாம். இருந்த பொழுதும் அவனுக்கு இருக்கின்ற வினை நிலைகளினால் அவன் அல்லாடுகின்ற நிலையை எல்லாம் சூட்சம கணங்களை விட்டு அவன் எந்நிலையினால் இவ்வாறு அவனுக்கு மனக்குழப்பங்களும் பல்வேறு இடர் இன்னல்களும் வந்து கொண்டிருக்கின்றன என்ற நிலையை கண்டறிந்து அதனை வேறறுக்க ஒரு உபாயத்தை அவனை அறியாத அவனுக்குள் விதைக்கின்ற நிலையை சிவசபையிலிருந்து சூட்சம கணங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. இது ஒரு சீடன் அல்ல, பல்வேறு சீடர்கள் சித்தனை நாடி சித்தனே எமக்கு கதியென்று சூட்சமத்தில் அவர்கள் ஆன்மா ஏங்கி நிற்குமாயின் இந்நிலை அவர்களுக்கெல்லாம் பரிசாக சிவசபையிலிருந்து அரும் மருந்தாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்நிலையினால்தான் ஒவ்வொரு சீடனும் வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு நிலைதனில் உயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் ஒவ்வொருவருக்குள்ளும் உணர்த்தப்படுகின்றது சித்தன் என்பவன் எவன், சித்தனுடைய ஆற்றல் என்ன, சித்தன் எதற்கு அவதாரம் பூண்டிருக்கின்றான், இவனுடைய நோக்கம் என்ன. ஒவ்வொருவரையும் இகலோக நிலையில் உயர்த்துவதா இவன் நோக்கம் அல்ல, ஒவ்வொருவரையும் இவ்விகலோக நிலையாக இன்று கலியுகம் அது இருக்கின்றது. இக்கலியுகத்தில் இவர்கள் இகலோக நிலையும் இறை நிலையும் உயர வேண்டுமென்றால் இவர்களுக்கு உயர் ஞானம் வேண்டும். அஞ்ஞானம் அதை கொடுக்க வேண்டுமென்றால் இவர்களுக்கு அஞ்ஞானம் அதை அகற்ற வேண்டும். அஞ்ஞானம் அதை அகற்ற வேண்டுமென்றால் அதனை அகற்ற பூரண ஞானம் கொண்ட ஆதி இறை நூலினை அவர்களுக்கு பகிர்ந்து அவர்கள் மூலமாக அவர்களுக்குள் இருக்கின்ற கலியனை முதலில் அழித்து அவர்களுக்கு வேண்டிய உயர் ஞானத்தை கொடுக்கின்ற உயர்நிலை கொண்ட பல்வேறு நிலைகளில் செய்கின்ற ஒவ்வொரு நிலையாக ஒவ்வொருவரையும் சீர்படுத்துகின்ற நிலை என்று யாம் உரைத்து அந்நிலைதனை எல்லாம் படிப்படியாக சித்தன் வெவ்வேறு பரிமாணங்களில் ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் செய்து யுக மாற்றம் அதை செய்து கொண்டிருக்கின்றான். அந்நிலையே சிவசபையின் முதன்மை நிலை. அதற்கு பிற்பாடுதான் சீடர்களுடைய இகலோக நிலையில் உயர்நிலை என்று யாம் உரைக்கின்றோம். எனவே எச்சீடர்களெல்லாம் யுகமாற்ற நிலைக்கு எம்மை நீர் பயன்படுத்தி கொள்ளும் என்று கைவிரித்து இருக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் கை கரம் பிடித்து சித்தன் அழைத்து கொள்வான். அவர்களுடைய இகலோக நிலையில் அவர்கள் பெற்ற கர்ம வினையினால் எது சேர வேண்டும் எது சேரக்கூடாது என்ற நிலையெல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் மாற்றி அமைத்து இவனுக்கு உயர்நிலை எதுவோ அந்நிலையையும் இவன் ஆசை கொள்கின்ற நிலை இவனுக்கு சரியான நிலையாக இருக்குமாயின் அந்நிலையையும் அமைத்து கொடுக்கின்ற உயராற்றல் கொண்ட அன்பின் அருள் வடிவு கொண்டவனாய் வலம் வருகின்றவன் வாலை சித்தன் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு தம்மை நாடியவர்களை எக்கணத்திலும் கைவிடாது அவர்கள் இவ்விகலோக நிலைதனை கைவிட்டு அனைவரும் உயர்நிலை அடைய வேண்டும் என்ற பொதுநிலையாக இறைநிலைதனை கரம் பிடிக்கின்ற பொழுது அனைத்து இகலோக நிலைதனையும் இறை கரமேல் கொண்டு செய்து காட்டும் உயர்நிலையாக என்ற நிலைதனை உணர வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். வாலை சித்தன் என்பவன் மிக பெரும் பிடகன். இப்பிடகனுக்கு ஈடான ஒரு பிடகன் தற்சமயம் பிரபஞ்சத்தில் இல்லை என்று உரைக்கலாம். ஏனென்றால் இப்பிரபஞ்சத்தில் இருக்கின்ற பிடக நிலைகள் இன்று மனிதர்களுக்கு அறிந்த பிடக நிலை, தேவர்களுக்கு அறிந்த பிடக நிலை, நாகலோகத்தில் நாகர்கள் அணிந்த அவர்கள் அறிந்த பிடக நிலைகள், இவ்வாறு வெவ்வேறு கணங்களெல்லாம் அறிந்து அக்கணங்களுக்குள்ள பிடக நிலை, மனிதர்களுக்கு பிடக நிலை வெவ்வேறு, நாக நிலைகளுக்கு உள்ள பிடக நிலை வெவ்வேறு, அதுபோல் தேவ கணங்களுக்கு உள்ள பிடக நிலை வெவ்வேறு. இதுபோன்று ஒவ்வொரு கணங்களுக்கும் பிடக நிலை என்பது வெவ்வேறாக இருக்க அந்நிலைகளையெல்லாம் ஒரு மானிடன் கற்பதென்பது மிக கடினம். இருந்த பொழுதும் அவை யாவற்றையும் இன்று ஆதி இறைநூல் என்ற ஒரு நிலைக்குள் அமிழ்த்தி வைத்திருக்கின்றவனே சிவசபையில் பிடக நிலையது நிகழ்கின்ற பொழுது வருகின்ற உயர்நிலை என்பது இவ்வாறு தேவர்களுக்கும் பல்வேறு தேவ சித்த சூட்சம கணங்களுக்கும் இயல்பு நிலையில் இருக்கின்ற மாந்தர்களுக்கும் பல்வேறு லோகங்களில் இருக்கின்ற மாந்தர்களுக்கும் பிடகம் செய்கின்ற அரும் நூல்களை அற்புதமாய் வார்த்தெடுக்க காத்திருப்பவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். இருக்கின்ற நூல்களும் பெருமகா இறைவடிவு நூல்களாக வலம் வந்து இக்கலியுகமதில் எத்திசையிலும் எக்கணத்திலும் எங்கும் அமர்ந்து உயர்ஞான உரைகளை உரைத்து அங்கிருக்கின்றவர்களை யுகமாற்ற நிலைக்காக தாழ்பணிய வைக்கும் ஆற்றல் கொண்ட சிவத்தின் பெருவடிவு நூல்களாக வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுக்க போகின்றவனே அகமாற வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனாய் இவ்வையகமதில் பெருமகா சிவ வடிவு கொண்டவன் என்ற நிலைதனை இன்று சிவனென்று அறிந்த இக்களி மாந்தர்களே ஏற்பதற்கு சற்று கால தாமதம் ஆகின்ற பொழுது சிவனென்றால் எவனென்று கூட தெரியாத மாந்தர்களை எவ்வாறு யுகமதிலிருந்து அவர்களை மாற்ற முடியும் என்ற நிலை இருக்க, ஆனால் எங்கு சென்றாலும் நாமம் வேறுபடலாம், ஆனால் நோக்கம் என்பது அன்பென்ற ஒரு வடிவு நிலைதான். அவ் அன்பென்ற ஒரு வடிவு நிலையில் சபை செயல்படும். அச்செயல்பாட்டு நிலைகளினால் மாற்று வேற்று நிலைகளில் இருக்கின்ற வெவ்வேறு மொழி கொண்டவர்களும் வெவ்வேறு நாடுகளிலும் ஆழி நகரம் தாண்டி இங்கு சிவனென்றால் அகத்தியன் என்றால் ஆறுமுகன் என்றால் ஏன் வாலைச்சித்தன் என்று கூவி கூவி கூறினாலும் அவர்களுடைய செவிக்குள் அது நுழையாது. ஆனால் அன்பென்ற நிலைதனில் இவர்கள் இன்று அனைவரும் தீய நிலைகளில் இருக்கின்றீர்கள். உங்களை நல்வழிப்படுத்துவதற்கும் உங்களுடைய இகலோக நிலையோடு இறைநிலையை உணர்த்துகின்ற ஒரு சூட்சம ஆற்றல் கொண்ட சித்தன் இவனென்று உரைக்கின்ற பொழுது இவர்களுக்கு அவ்வாற்றல் இவர்கள் பல்வேறு நிலைகளின் மூலமாக தவமிருந்து பெற்ற நிலை என்ற நிலைதனை அவர்களுக்கு எடுத்துரைக்கின்ற பொழுது பொறுமையாக அவர்கள் அதனை அறிந்து உம்மை பெருமை கொண்டு வந்து நாடி அவர்களும் நூல்களை தாங்கி நின்று அம்மொழி கொண்டு அவ்வினத்தவர்களுக்கு அவர்கள் எடுத்துரைக்கின்ற உயர் ஆதி இறைநூலாக அவர்களும் மாறி நின்று யுகம் படிப்படியாக மாறும். ஒவ்வொருவருடைய மனமும் இறங்கும். இரக்கம் கொண்ட மனம்தான் இறை கொண்ட மனமாக இக்கலியுகமத்தில் நிலை கொண்ட மனமாக நிலை கொண்ட மாந்தர்களாக வலம் வரும். இல்லை என்றால் களி மாறுகின்ற நிலை அதுபோல் அவர்களும் கலியென்ற கால நிலையது முடிகின்ற பொழுது அவர்கள் காலமும் முடிவுற்று சென்று கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் கலியென்ற நிலைதனில் நல் கனிந்த சித்தனின் உயர் ஞானத்தை அடைந்தவர்கள் உயர் ஞானம் கொண்ட சீடர்களாக கலியுகமதையில் புண்ணிய யுகத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். புண்ணிய யுகம் இருக்கும் வரை அவர்கள் பூரண நிலை கொண்ட சிரஞ்சீவிகளாக அமரர்களாக அமர்ந்து வலம் வருவார்கள் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு அன்பென்ற ஒரு நிலைக்குள் யுகத்தை மாற்றிவிடலாம் என்ற நிலைக்கு பேரன்பு கொண்டவனாய் வலம் வருகின்ற சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். அவ்வாறு அன்பின் வடிவானவன் என்று உரைக்கின்றீர். சூட்சமத்தில் இன்னும் சில சீடர்கள் அல்ல, பல சீடர்கள் சீற்றம் கொள்கின்ற சித்தன் என்றே உம்மை அழைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனை கண்டு நகைப்பு தான் எங்களுக்கு வருகின்றது. சீற்றம் கொள்வது சித்தன் அல்ல, சித்தனை சூழ்ந்திருக்கின்ற சிவகணங்கள் என்று பலமுறை உரைத்தாயிற்று. அந்நிலைதனை உணர்ந்து வலம் வருகின்ற பொழுது சித்தனுடைய அருள் கருணை பார்வை அது ஒவ்வொரு சீடர்களுக்கும் கிடைக்கும். அந்நிலையின் மூலம் அவர்கள் உயர்நிலை கொண்டவர்களாய் அவர்களை அறியாத அவர்களுடைய வினைகளெல்லாம் சூட்சமத்தில் வேறு அறுக்கப்படுகின்ற உயர்நிலை ஆசிகளாக அச்சிவகண சீற்றங்களின் வார்த்தை சித்தனுடைய திருநாவிலிருந்து வருவதால் அது சிவ வார்த்தையாகவும் ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற பொழுது ஒவ்வொரு சீடனும் உயர்நிலை கொண்டவர்களாய் தம்மில் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை வேறறுக்கின்ற ஆற்றலை சூட்சமமாய் பெறுகின்ற நிலையதனையும் சூட்சம நூல் ஒவ்வொருவருக்குள்ளும் புகுவதற்கு இருக்கின்ற இடர் இல்ல இன்னல்களை வேறறுக்கின்ற நிலையாகவும் அச்சீற்றம் கொண்ட உரைகள் அமைந்து கொண்டிருக்கின்றன.
என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே, அந்நிலைகளெல்லாம் நல்நிலைகளே, அவை யாவும் நன்னெறிப்படுத்துகின்ற நிலைகளே என்ற நிலைதனை ஒவ்வொரு சீடனும் உணர்ந்து வலம் வருகின்ற பொழுது பெருமகா நிலை கொண்ட சித்தனாக வலம் வரலாம் என்ற நிலைதனை இன்று இக்கணம் கலைக்கோட்டானை எடுத்துரைக்க வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். கலைக்கோட்டு மாமுனி என்றெல்லாம் உரைக்கின்ற பொழுது சூட்சமமாய் சிவசபையில் யாமும் அமர்ந்திருக்கின்றோம் என்ற நிலைதனை யாம் அப்பொழுதுதான் உணர்கின்றோம். ஏனென்றால் தவம் இருக்கின்ற பொழுது சுற்றி என்ன நிகழ்கின்றது என்ற கூட தெரியாது தவம் இருப்போம். ஆனால் சித்தனுடைய சீடர்களும் சிவசபை நாடி வந்து அச்சித்த போற்றிகளில் என்னாமம் வருகின்ற பொழுது அதை உளமாற கேட்கின்ற பொழுதுதான் எமக்கே யாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம் என்ற நிலை தெரிகின்றவாறு உன் சிவசபையின் சூட்சம மாய நிலை எம்மை ஆட்கொண்டு தவமிருக்க வைக்கின்றது என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தா அகமாற வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனிடம் எதனை கற்றுக்கொள்ள வேண்டும், அவன் எதனை கற்றுக் கொடுப்பான்? ஏனென்றால் வருகின்ற சீடர்கள் ஒவ்வொருவரும் சித்தனை கண்டுவிட்டால் என்ன உரைக்கின்றார்கள்? இவர்களிடம் இன்னும் இகலோக நிலைகளில் உயர்கின்ற உயர் ஞானம் என்று உரைக்கின்ற சாதாரண நிலைகள் தானே வெளிப்படுகின்றன. ஆனால் நாங்கள் சித்தர்கள் என்று நாடி வருவது எங்களுக்கு சித்து வேண்டும், எங்களுக்கு பெருமகா நிலை கொண்ட சித்தர்களுடைய வழியில் வருகின்ற அதி அதீத கடின நிலை கொண்ட உயர் நுட்பமான உடலியல் சார்ந்த பல்வேறு கூறுகளை பிரித்து அறியக்கூடிய அனைத்து தத்துவ நிலைகளையும் கரைத்து உள்ளுக்குள் அவற்றில் இருக்கின்ற ஒவ்வொரு நிலைகளையும் தம்முடைய கண்களினால் அறிந்தும் தம் காதுகளினால் கேட்டும் உணர்கின்ற உயர்நிலை கொண்ட உரைகளெல்லாம் இன்னும் வரவில்லையே என்று கண்காணித்து கொண்டிருக்கின்ற மாந்தர்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்நிலையை உரைப்பதற்கு சிவசபையில் தற்சமயம் இடமில்லை. அந்நிலையில் இருப்பதெல்லாம் வெகு கடின நிலை என்று யாம் உரைத்து அந்நிலைதனை அடைவதற்கு பதிலாக மிக எளிய நிலைகளாக உரைக்கின்ற இவ்வுரையை உண்மையாக உரைப்பதற்கு ஒரு சபை தற்சமயம் இவ்வுலகுதனில் மிக அரிய நிலைகளாகத்தான் அமர்ந்திருக்கின்றன. ஆனால் ஆற்றலோடு அமர்ந்திருக்கின்ற ஒரு சபை நம் சபையே என்ற நிலைதனை உளமாற யாம் உரைப்போம். அதற்கு நல் அனுமதி கொடுத்தவனே வாழ்த்துகின்றோம். அவ்வாறு இங்கு இக்கலியுகம் அதை மாற்றுவதற்காக சித்தனாக வடிவெடுத்த சிவமே உம்மை வாழ்த்தி நீர் செய்கின்ற இயல்பு நிலை நல் உரைகளும் நூல்களிலிருந்து வருகின்ற நன்னெறி உரைகளும் இவை யாவுமே ஒவ்வொருடைய தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களையும் வேறறுத்து அவர்களுக்கு பூரண முக்திதனை கொடுக்கின்ற உயர் ஞான அதிர்வுகளாக அவை மாறி நிற்கின்றன. இவ்வுரைகளை கேட்டாலே ஒரு மானிடன் அவனவனுக்கு தேவையான இறை நிலையோடு இணைவதற்கான பாதை கிடைத்துவிடும். சித்தர்கள் உரைத்த சித்தர்கள் ஏடுகளிலிருந்து அவர்கள் ஏடுகளாக எழுதி வைத்த நிலைகளில் இருக்கின்ற நிலைகளெல்லாம் உயர்நிலைகளாக இருந்த பொழுதும் அந்நிலைகளை விட உயர்நிலை தற்சமயம் இன்று இகலோக நிலையில் இருந்து இறைநிலையில் பெருநிலையை பெறுகின்ற நிலை என்பதே மிக அரிய நிலை. இதை இன்று எளிமையாக சிவசபையில் சித்தன் மீது கொண்ட சரணாகதி நிலையினால் மட்டும் அடைந்து விடலாம் என்று வரம் கொடுத்து வைத்திருக்கின்றோம். ஆனால் சித்தர்கள் எழுதிய நூல்களில் வரத்தோடு சாபத்தை இணைத்து வைத்திருப்பார்கள். அதனை தேடிச் சென்று அதனை அறிந்து அதில் இருக்கின்ற உயர்நிலைகளை செய்ய வேண்டும் என்று சித்தர்களுடைய அனுமதி இல்லாமல் செய்தால் அதிலிருந்து வரம் கிடைக்கும் முன்பு சாபம்தான் கிடைக்கும், அது குலநாசத்தை ஏற்படுத்திவிடும் என்ற நிலையை உணர்ந்து அந்நிலை கொண்ட சீடர்கள் அந்நிலையை தற்சமயம் தேடி செல்லாது அதற்கான உயர் அனுமதியெல்லாம் சூட்சமத்தில் உங்களுக்குள் தெரியும். அந்நிலையில் தெளிவு ஏற்படுமாயின் அந்நிலைக்கு அனுமதி உங்களுக்கு வழங்கப்பட்ட நிலை என்பதை உணர்ந்து அந்நிலையில் அன்று சென்று கொள்ளலாம். அதற்கு முன்பாக உயர்நிலை எதுவென்பதை உணர்ந்து அவ்வுயர்நிலை என்பது சித்தனோடு இணைந்து சிவசபையோடு இணைந்து சிவமகா வாலை சித்தனின் அருள்ஞான உரைகளை கேட்டு தமக்குள் ஆதி இறைநூலினை தாங்கி நின்று உயர்நிலை கொண்ட சீடர்களாய் வலம் வருவதே உயர்ஞான சித்த தேவ சிவநிலை என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். ஆதி இறைநூல் என்பது ஒரு நிலை நூல் அல்ல, அது பல்வேறு பரிமாணங்களில் வளர்ந்து கொண்டிருக்கின்ற நூல். அது எங்கு எவர் அமர்ந்த பொழுதும் எவருக்குள் எந்நிலை இருந்தாலும் அந்நிலைதனை உரைக்கின்ற ஆற்றல் எந்நூலுக்கும் உண்டு என்ற நிலை. அந்நிலைதனை உணர்ந்து ஒவ்வொரு சீடர்களும் உளமாற உணர்ந்து வலம் வருகின்ற பொழுது ஒவ்வொரு நூல்களுக்குள்ளிருந்து உரைக்கின்ற கணங்களெல்லாம் சித்தன் அனுமதியின் பால் வருகின்றன, சித்தன்தான் அனுப்பி வைக்கின்றான் என்ற நிலைதனை ஒவ்வொரு சீடர்களும் உணர்ந்து வலம் வருகின்ற பொழுது உயர் ஞானம் கொண்ட உரைகளை கேட்கின்ற பொழுது இதனை உணர்ந்து நிற்கின்ற பொழுது வந்திருப்பது கலைக்கோட்டானே என்று இன்று எவரெல்லாம் நம்புகின்றார்களோ அவர்கள் யாவருக்கும் இக்கலைக்கோட்டானின் நல்ல ஆசிகள் சிவமகா வாலை சித்தனிடமிருந்து சூட்சமமாய் பகிரப்படும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நிலையையும் பெருநிலையாக நிகழ்த்த தம்முடைய பெரும் தவ ஆற்றலினை இவ்வுலோக மாந்தர்களுக்காக தாரை வார்த்திருக்கின்ற சிவவடிவு கொண்ட சித்தனே உம்மை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு அனைத்து ஆற்றல்களையும் யுகமாற்றம் என்ற ஒரு நிலைக்காக கூர்மையாக செலுத்துகின்ற சித்தனே உம்முடைய கூர்மையான எண்ணம் அதேபோல் உயர் உச்ச நிலை கொண்ட புண்ணிய யுகமாக யுகற்றை மாற்றியே ஆக வேண்டும் என்று கொண்டிருக்கின்ற சூட்சம வலிமை நிலை, அவ்வலிமை நிலைக்கு அதனை தகர்க்கின்ற ஆற்றல் கொண்ட வலிமை நிலை எவ்வித மாற்று வேற்று ஆற்றல் கொண்டவைகளுக்கும் இல்லை என்ற நிலை உண்மை ஊர்ஜிதம் என்பதை நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆனால் தற்சமயம் சிறு சிறு இடர்நிலைகள் ஒரு சற்சங்கத்தை நிகழ்த்துவதற்கும் ஒரு நூல் வெளிப்படுவதற்கும் அதுபோல் ஒவ்வொரு நிலையாக ஒவ்வொரு சீடர்களுக்குள் வருகின்ற சிறு சிறு மாற்று வேற்று நிலைகள், எம்மை விட இவன் உயர்ந்தவனா அவனை விட யாம் உயர்ந்தவனா என்று வருகின்றவை எல்லாம் சிறு சிறு ஆரம்ப நிலையில் சிவசபையை வெளி கொண்டு வந்துவிட்டால் யாம் அழிந்து விடுவோமோ என்று கலியன் செய்கின்ற சிறுநிலை என்று யாம் உரைத்து அந்நிலையில் வருகின்ற சூட்சம நிலை கொண்டவைகளெல்லாம் இவ்வேல் பகிர்வோடு சங்காரம் செய்யப்பட்டு சிவசபையில் இனி வருகின்ற யாவரும் எவரை பற்றும் எடையிடாது சிவத்தினுடைய நிலை எதுவென்பதை உணர்ந்து சிவமகா வாலை சித்தனின் நிலையே சிவநிலை என்பதை உணர்ந்து உம்மை சிவனாக அகத்தியனாக அருமுகனாக கண்டு வலம் வருகின்ற அருள் வரம் சூட்சமத்தில் பெற்றவர்களாய் வருபவர்களை சிவசபையில் உம்மோடு அமர்ந்து உரையாடுபவர்களாக இருப்பார்கள் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நிகழ்வுகளை நிகழ்த்துகின்ற அருள் ஆற்றல் கொண்டவனே அகமாற வாழ்த்தி உளமாற வாழ்த்தி இன்று இவ்வேளையிதழில் இவ்வேளைதனில் கலைக்கோட்டு மாமுனிதனை அகமாற இங்கு அமர வைத்து எமக்கு நல்நிலையாய் ஆதி இறைநூலில் இன்று கொடுத்த கணங்களெல்லாம் சிறிய நிலை கொண்ட நாளிகை பொழுதுகளாக இருந்த பொழுதும் ஆனால் உரைக்கின்ற உரைகளெல்லாம் சீர்படுத்துகின்ற உரைகளாக சிவத்தின் அருள் ஆற்றல் கொண்ட நூலில் யாம் அமர்ந்து சிவத்தை யாம் தவமிருந்து காண வேண்டும் என்றாலும் கூட சிவகணங்கள் வழிவிடாது. அவ்வாறு இருக்க இன்று சிவம் கொடுத்த நூலில் எம்மை அமர வைத்து நல்நிலையாய் அச்சிவமாக வந்தவனையே வாழ்த்த வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நிலையும் பெருநிலைகளாக இக்கலியுகமதில் மாந்தர்கள் பெற வேண்டும் என்று அவா கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பெருநிலை என்னவென்றுதான் அவர்கள் அறியாது கண்பட்ட நிலையில் இருப்பதோ அல்லது செவிப்பட்ட நிலைகளில் கேட்கின்றவைகளையோ அதுதான் உயர்நிலை என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்நிலை உயர்நிலை அல்ல, சிவநிலைதான் உயர்நிலை. அந்நிலை எதுவென்பதை இன்று சிவமாக வந்திருக்கின்ற வாலை சித்தன் உணர்த்தி கொண்டிருக்கின்றான். அவன் நூல்களிலிருந்து எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றோம். அந்நிலை கொண்டு வாருங்கள். அந்நிலை என்பது மிக எளிய நிலை, அன்பென்ற நிலை. அவ்வன்பென்ற நிலையை அனைத்து நிலைகளிலும் கொண்டவர்கள் யாவரும் அனைத்து பிரபஞ்ச ஆற்றல்களையும் கொண்டவர்களாக வலம் வந்து நிற்பார்கள் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே இக்கணம் நின்று உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் அடைந்து யாம் அமர்கின்றோம். கலைக்கோட்டு மாமுனி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.